ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா 5 கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. 5 கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் 13 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே பாருங்க ரொம்ப ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. ஏன்னா இந்த ராசியில பாருங்க சுக்கிர பகவான் ஆட்சி பலம், அதே மாதிரி சனி பகவான் உச்சம். அப்ப நல்ல உழைக்கக்கூடிய குணம் துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயமும் சரி கடுமையா உழைப்பாங்க துலா ராசியை பொறுத்தவரை. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க துலா ராசிக்காரங்க, தெரியுங்களா? எதுலையுமே சரி ஒரு வேலையை அதை எடுத்து பொறுப்பா பார்ப்பாங்க, அந்த வேலையை விரும்பி பார்ப்பாங்க. இதுதான் துலாத்துடைய குணமே. அதிகமா ஆசைப்பட மாட்டாங்க, தன் அளவுக்கு போதும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். லட்சியவாதி, லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க, தன்னம்பிக்கையான குணம் இந்த துளாராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன மாற்றம், இதுக்கான பதிவு தான் இது. நல்லா பார்த்துக்குங்க. இதுல நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பாக துளாராசிக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்துல பாருங்க மேக்சிமம் 5 கிரகம் ஒரே இடத்துல சஞ்சாரம் செய்யும். 5 கிரகம் ஒரே இடத்துல. அப்ப என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற, அதுக்கான பதிவு தான் இதுல. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா அந்த மந்த்லி பலனை பேசுறோம்னா நல்லா பாத்துக்குங்க. இந்த மாசத்துல எதுவும் திசைகள் புத்திகள் உங்க ஜாதகத்துல மாறுதான்னு பாருங்க.
நம்ம எல்லா வீடியோலையும் கொடுக்கறது தான். ஏன்னா ஒரு சில பேர் திசாபுத்தி மாறும்போது இங்க பலனே மாறுபடும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியோலையும் கொடுக்குறோம். ஏன்னா மேக்சிமம் 100க்கு 80% விதி ஜாதகம் பேசும், 20% கோச்சார கிரகம் சொல்லும். நான் சொல்லக்கூடிய பலன் உடல் உயிருங்கிறது என்ன, இது உங்க விதி ஜாதகம். அதனாலதான் பொது பலன் நம்ம எல்லா வீடியோ கொடுக்குறோம். அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பாருங்களேன், உங்க ராசியிலிருந்து பாருங்க, 6ஆம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், சனி பகவான், 5 கிரகம் ஒரே பாகவத்துல. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவான் மட்டும் பெயர்ச்சியாகி ஏழாம் பாவத்துக்கு போவார். எப்பனா ஏப்ரல் மாசம் கரெக்டா 14ஆம் தேதி. 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் ரிஷப ராசியில. 10ஆம் இடத்துல செவ்வாய் நீசமாய் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் கிரகத்துடைய அமைப்பு. ஆனா ஒரே பயிற்சி மட்டும் தான் இந்த மாசத்துல சூரிய பகவான் மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். அதனாலதான் உங்களுக்கு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றம் வருங்கிற காரணத்தை நான் சொல்றேன். ஏன்னா உச்சமான சூரியன் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா உங்களுக்கு சூரியன் 11ஆம் வீட்டதி லாபஸ்தான அதிபதி, அது இல்லாம உங்க ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அதிபதி. அதனால இங்க நல்ல பலன் இருக்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். நம்ம ஏன் துலா ராசிக்கு இதுபடி சரியா இல்லைன்னு சொல்றோம்னா பாத்தீங்கன்னா மேக்சிமம் பாருங்க, இந்த 2-3 மாதம் காலம் பாருங்க, சுக்கிரன் வக்ரமா தான் இருந்தார். 2 மாசமா மேக்சிமம் ஒரு மாசம் சுக்கிரன் வக்ரத்துல இருந்தார். வக்ரம்னா ஒண்ணும் கிடையாதுங்க, சூரியனுடைய கதிர்வீச்சுல மெதுவா போறது. இப்ப நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா டக்குன்னு வேகமா போனா தானே அந்த வேலையை முடிக்க முடியும். அப்படியே ஸ்லோவா பார்த்தா அந்த வேலை அப்படியே கிடக்கும்ல. அது மாதிரிதான். அது மாதிரியான ஒரு ஸ்லோவான பலனை பார்த்தது யாருன்னா இந்த துலா ராசிக்காரங்க. எல்லாமே ஒரு மந்தமா இருந்துச்சு. ஏன் வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம், செவ்வாய் நீசம், அங்கே மனைவி ஸ்தான நீசம், கணவர் சார்ந்த நீசம், நண்பர்கள் நீசம், கூட்டு தொழில் நீசம், கூட்டாளிகள்கிட்ட பிரச்சனை, இது மாதிரி எத்தனை பேர் பார்த்தாங்க கேளுங்க. ஒரு குழப்பத்துல இருந்தீங்களா? ஒரு பேச்சுத்தன்மை கரெக்டா ஒரு ஸ்டடியா உங்களால பேச முடிஞ்சுச்சா? ஒரு குழப்பம், இட பிரச்சனை இருந்துச்சா நிறைய பேருக்கு கேளுங்க. துளாராசிக்காரன் ஆமா சொல்லுவார். இடம், பூமி, மனைவி, அடுத்து பார்த்த நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டுத்தொழில், இது சார்ந்த விஷயம் எல்லாமே பாருங்க அப்படியே டவுன். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பலன் இல்லை. கூட்டாளிகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், வருமானம், இன்கம் எல்லாமே இந்த 2-3 மாசம் அப்படியே டவுன். துளாராசியை கேளுங்க, தசாபுத்தி சரியில்லை நான் சொன்ன விஷயம் அப்படியே மாறவே மாறாது உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிச்சா உங்களுக்கு? கிடைக்கலையே. நிறைய பேர் வேலைக்கு முயற்சி பண்றீங்க, ஆனா நிரந்தரமா நல்ல வேலை வரலையே. வேலை உத்தியோகத்திலையும் பிரச்சனை. ஏன்னா 8ஆம் இடத்துல குரு இருந்தாரு, மேல் அதிகாரிகிட்ட ப்ரெஷர், இல்ல டாக்குமெண்ட் பிரச்சனை, அதாவது படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம், தாய் மாம உறவுல விரிசல், யாரு? தாய் மாமன் உறவுல விரிசல், தன் ஒரு சரியான ஒரு அனுகூலம் இல்லை, எல்லாமே பாருங்க பார்த்தது யாருன்னா அந்த துளாராசிகர்லாம் கண்டிப்பா நம்ம சொல்லலாம். தாய் மாமன் உறவா இருக்கட்டும், இல்ல படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க, எல்லாமே ஒரு மந்தமான தன்மை பார்த்தது இந்த துலா ராசி. தொழிலும் பாருங்களேன், நிறைய நஷ்டம் தடை எல்லாமே பார்த்தாங்க. ஆனால் இனிமேல் அங்கே பாதிப்பு குறையும். ஏன்னா சூரிய பகவான் உங்க ராசியை பார்ப்பார். அது மட்டும் இல்லை, இது என்னன்னா புதன் பகவான் வந்து கரெக்டா 7ஆம் தேதி, ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாரார். 13ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தியார். அதனாலதான் நான் ஏன் 13 14க்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா இதான் காரணம். கண்டிப்பா சூப்பரான ஒரு பலன் இருக்கும். எத்தனை பேருக்கு லோன் இல்லாம லோனுக்காண்டி நீங்க அலையிறீங்க, இப்ப லோன் சாங்ஷன் ஆகும், எது சம்பந்தமா நீங்க கேட்டாலும் சரி, கடன் உடனே கிடைக்கும். எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கல, அனைவருக்குமே வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை உத்தியோகம், வேலை உத்தியோகத்துல அதிகாரிட்ட உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகிறது எப்பனா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மாறும், மாற்றம் உண்டு. இங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சுக்கிரன் பலமாயி வக்ர நிவர்த்தியாகி நல்ல உச்சமாயி குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தினால உங்களுக்கு மேல் பொசிஷன், வெளிநாட்டுல வேலை பார்க்க ப்ரொமோஷன், இங்கே வேலை பார்க்கறவங்களுக்கும் ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மருத்துவ செலவு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. திருமண பேச்சு பேசுவாங்க, ஆனா திருமணம் முடிக்கிறது மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க. திருமண பேச்சை பசி 14ஆம் தேதிக்கு அப்புறம் திருமணம் நடக்கும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, காதல் திருமணம் நிறைய பேருக்கு சக்சஸ் ஆகும். என்ன காரணம் சொல்லுங்க? 5ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இணைஞ்சிட்டார். அதனால காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு அமையலாம். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டுல உள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர்றது எல்லாமே பாருங்க துலா ராசிக்கு பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு நான் மாற்றம் சொல்ல மாட்டேன். தொழில் பண்றவங்க தைரியமா இனிமே ஜாதக தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாரும் சனிபான் உங்களுக்கு பாதிக்க, யாருக்கெல்லாம் சனி யோகம் ஒரு சில பேருக்கு வரும் தெரியுமா? ஏன்னா இங்க உச்சம் துலா ராசி, அதனால சொல்றேன். சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகம், அதனால சொல்றேன். ஜாதகத்தை தசாபதியை பார்த்து உங்க ஜாதகத்துல இப்ப தொழிலுக்குள்ள திசை புத்தி இந்த மாசத்துல எதுவும் மாறுதான்னு பார்த்து தசை ஜாதகத்தை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேர் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் கண்டுபிடிக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டதி 10ஆம் இடத்துல இருந்தா கண்டிப்பா தொழில் பண்ணலாம், அதுக்கான அமைப்பு கண்டிப்பா வரும். அதனால நம்ம சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. வெளிநாட்டு வெளியூர்ல லாட்ரி யோகம் இருக்கிறா கண்டிப்பா எடுங்க, அது கண்டிப்பா நிறைய பேருக்கு அடிக்கும்.
கண்டிப்பா அடிக்கும். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய ராசி அதிபதியும் இணைகிறாங்க. சுக்கிரனும் சனி இணையுதா, அப்ப லாட்ரி யோகம் 100க்கு 100% அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுறவங்க ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை உங்க வீட்டுக்கு வந்துடும். ஒன்றும் உங்க மனைவிக்கு வரணும், இல்ல கணவனுக்கு வரணும், இல்ல உங்களுக்கு வரணும். யாருக்கோ ஒருத்தருக்கு அரசாங்க வேலை. அவங்க ஜாதகத்துல பாருங்க, லக்னத்தோட சூரியன் இருந்தா தயவு செய்து எழுத ஆரம்பிச்சிருங்க. அரசாங்க வேலை மாணவ மாணவிலாம் கண்டிப்பா நடக்கும். பார்த்து பொதுமக்கள் நல்ல பேர் கிடைக்கும். அரசியல்வாதிகள் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேசாலும் வழக்கம் இருந்தாலும் உங்க பக்கம் சாதகம் அமையும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க. காவல் யூனிஃபார்ம் துறை நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிடத்துறை நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும். வட்டி தொழில் பண்றது நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க, ஏப்ரல் 14க்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க. தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, வாழ்க்கையில நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க, சந்திக்க மாட்டீங்க. ஏன்னா வருமானம், இன்கம், கணவனை ஒற்றுமை, நண்பர்கள், கூட்டாளி எல்லாமே பாருங்க சுத்தரா அடி வாங்குனுச்சு. உடம்பு பார்த்தா நிறைய இருந்துச்சு, இனிமே இருக்காது. இனிமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பாக்குறீங்க. தொழில், உத்தியோகம், வேலை எல்லாமே பாருங்க. இந்த சித்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. உங்க சிந்தனை எல்லாமே பெருசா நம்ம சாதிக்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். இனிமே வேலை, உத்தியோகம், வருமானம், தொழில், உத்தியோகம், கடன் எங்க போய் கேட்டாலும் கடன் கிடைக்கிறது, கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமணம் பேசுறது, திடீர் ராஜயோகம் பார்க்கறது, படிப்புகளில் நிறைய ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே பாருங்க. நீங்க பெரிய அளவுல சாதிக்கணும். எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் நீங்க ஜெயிச்சிருவீங்க பாத்துங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து விசாகனத்தை பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. நிறைய கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மைகள், படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை, அடுத்து வேலை உத்தியோகம் சரியா போல எல்லாமே ஒரு கஷ்டப்பட்டீங்க. இனிமேல் கஷ்டப்பட மாட்டீங்க. ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, இல்லை வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ எல்லாமே நீங்க முயற்சி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஆனா வேலை உத்தியோகத்துல பெரிய அளவுக்கு நீங்க சாதிக்கலாம் பாத்துங்க. விசாகனத்துல பிறந்தவங்க வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.